இது பேர் தப்பான கீரை குழம்புங்க. பாருங்கள், இந்த கடுகு, சோம்பு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாமே போட்டு தாளிச்சிட்டேங்க. தாளித்து வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டேன் ஜாரில் அரைக்கிறதுக்கு. அப்புறம் இந்த கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணேங்க. தண்ணியில் முருங்கைக்கீரையை தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணக்கூடாது சொல்லுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் காற்று மழை எல்லாமே அடிச்சது இல்லையா, இந்த வெயில் வந்த பிறகு ஒரே மண்ணாக இருக்குது. நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டேங்க. அதுக்கப்புறம் எல்லா வதக்குனது எல்லாமே ஜாரில் போட்டு இந்த கீரையும் போட்டு அரைச்சி வச்சேங்க. பார்க்க நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. திருப்பி எண்ணெயை ஊற்றி சீரகம், சோம்பு, கடுகு, வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு இந்த பச்சையாக இருக்கிறத எடுத்து அதில் கொட்டினேங்க. கொட்டி வதக்கி எல்லாம் போட்ட பிறகு தான் அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போகல. இது ஆனால் நிஜமாலுமே இந்த குழம்பு வந்து நல்லா தான் இருந்ததுங்க. சூப்புன்னு சொல்ல முடியாது, குழம்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து இந்த பச்சை வாசனையால் தான் இந்த குழம்போட டேஸ்ட்டே கெட்டு போயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்க்காதீங்க. ஏன்னா வந்து நான் செஞ்ச தப்பை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு தான் இந்த தப்பான இந்த சமையல் வீடியோவே போடுறேன். ஏன்னா இது வந்து எவ்வளோ வதக்குனாலும் வந்து வதங்குதே தவிர ஆனால் அந்த பச்சை வாசனை கொஞ்சம் கூட போகல. இந்த கீரை எண்ணெயில் வதக்கி போட்டிருந்தா ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும் போல இருக்குது. சும்மா ஆவியில் வேக வச்சாலே கீரை நல்லா முருங்கைக்கீரை சூப்பு சூப்பு தான் நல்லா சாப்பிட நல்லா இருக்கும். இது என்னவோ வந்து இவ்வளோ நேரம் கொதிச்சோம் நல்லாவே இல்லை. பெப்பர் போட்டு பார்த்தேன், எல்லாம் போட்டேன், கொதிக்க நல்லா இருந்தால் ஆனால் பச்சை வாசனை ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்க. நல்லா கொதி வந்தது. எவ்வளோ நேரம் கொதிக்க வச்சு எடுத்தோம், அந்த பச்சை வாசனைலேருந்து போகவே இல்லை. இந்த மாதிரி சூப்பு நீங்கள் செஞ்சு சாப்பிடாதீங்க. இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லுங்கள். மருதாணி குழம்பு மாதிரி இருக்குது. சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.